சீதா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா சாப்பிடறதுக்கு சிரமமா இருந்தா சொல்லுங்கம்மா, நான் தோசை ஊத்தி தர்றேன் அப்படின்னு செல்விக்கா சொல்றாங்க. இல்ல செல்விக்கா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அம்மா இப்படிங்கிறதுக்குள்ள நான் தோசை ஊத்திடுவேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நான்சி, அர்ச்சனா, சுபாஷ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இல்லக்கா வேண்டாம்க்கா அப்படிங்கிறாங்க. சேதுவும் சொல்றாரு விடு விடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த நான்சி சொல்றாங்க, என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரியுதுல எங்க போறாங்கன்னு தெரியுதா அப்படிங்கிறாங்க. எங்க போறாங்க? அதான் நமக்கு தெரியாம அந்த டெய்லரிங் யூனிட் போட்டிருக்காங்கல்ல, அங்க ரகசியமா போறாங்க சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க நான்சி. ஓ அப்படியா அப்படின்ட்டு இருக்காங்க அர்ச்சனா. இப்போ நீங்க என்ன பண்றாங்கன்னா அந்த டெய்லரிங் யூனிட் போட்டிருக்காங்கல்ல, அங்க நீங்க ரெண்டு பேரும் போய் அவங்கள கண்டுபிடிக்கிறீங்க எந்த இடம்னு சொல்லி அப்படின்னு சொல்றாங்க. அது அதுக்கு சுபாஷ் சொல்றாரு, நாங்க போறது அண்ணன் ஏதாச்சும் பாத்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. அதுக்கு நான்சி சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த கண்டுபிடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஷேர் தரேன்னு சொன்னல, அந்த ஷேர் தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹா என்னடா இப்படி சொல்றாங்களே. இதுக்கு என்னன்னா அர்ச்சனா சொல்றாங்க, சரி சரி ஓகே ஓகே நான் இதை கண்டுபிடிச்சிடறேன், நாங்க கண்டுபிடிச்சிருவோம் ஏங்க அப்படிங்கிறோன்னு. என்ன அர்ச்சனா சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன லூசா, அண்ணா ஃபாலோ பண்ணிட்டு போறத அண்ணா பார்த்தாரு அவ்வளவுதான் நம்ம கதையே காலி அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு நான்சி சொல்றாங்க, சரி சரி நீங்க கண்டுபிடிக்காதீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் போறப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜும் தரமாட்டேன், அதே மாதிரி நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வத்தி வச்சுட்டு போயிருவேன் சேது கிட்ட நான் லண்டன் போறப்ப அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே வேற வழி இல்ல சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அப்போ ஒரு ஐடியா வருது அர்ச்சனாக்கு, நம்ம வேணா அவங்களுக்கு யாருக்கும் தெரியாம மாஸ்க் போட்டுட்டு போலாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இதுவும் சூப்பர் ஐடியா தான் அர்ச்சனா, செம்ம பிரில்லியன்ட் நீ போ. நான்சி சொல்றாங்க, போதும் போதும், நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் கரெக்டான மேட்சான வேஷம்னா பிச்சைக்கார வேஷம் தான், கண்டிப்பா யாருனாலே கண்டுபிடிக்க முடியாது, நீங்க பிச்சைக்கார வேஷத்துல போங்க அப்படின்னு சொல்றாங்க நான்சி. சரி நீ சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பிச்சைக்கார வேஷம் போடலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. பிச்சைக்கார வேஷம் போட்டுக்கிட்டு அப்படியே நம்ம அர்ச்சனா திரும்பி, ஏங்க எங்கெங்க இருக்கீங்க, என்ன பார்க்க அப்படியே பிச்சைக்கார மாதிரியே இருக்கா கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி அர்ச்சனா சொல்றாங்க சேது கிட்ட. சேது வர்றாரு. சேதுவும் பிச்சைக்கார கெட்டப்பு தான் போட்டுட்டு வர்றாரு. மேல இருந்து கீழே அர்ச்சனாவை பாக்குறாங்க. ஏன் அர்ச்சனா நீ அப்படியே பிச்சைக்கார மாதிரியே இருக்கா அர்ச்சனா, இதுல வேற என் கண்ணே பற்றும் போல இருக்கேன்னு சொடக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கீப் it up keep it அப்னு வேற சொல்றாரு சுபாஷ். அப்புறம் பிச்சைக்காரன் வேஷம் போட்டுட்டு அப்படியே வெளியே வர்றாங்க. மாடியில இருந்து அப்படி கீழே இறங்கி வர்றாங்க. நான்சி வாவ் சூப்பர், செம்மையா இருக்கு, உங்களுக்கு பொருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் போன பின்னாடி பிச்சைக்கார வேஷம் தான் உங்களுக்கு பொருத்தமா இருக்கு, பிச்சைக்காரங்க அடுத்தவங்க சொத்துக்கு ஓவரா ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க நான்சி. அதுக்கப்புறம் சுபாஷ் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு அப்படியே வர்றாங்க. சீதா, மீரா, சேது இவங்க எல்லாம் வண்டியில ஏறி போறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பிச்சைக்காரங்களும் புல்லட் பால்கனில நிக்கிற நான்சிக்கு அப்படி தம்ஸ் அப் காமிச்சிட்டு ரெண்டு பிச்சைக்காரங்களும், அதாவது சுபாஷ் அர்ச்சனா ரெண்டு பேரும் புல்லட்ல போறாங்க. சேது காரை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க போன பின்னாடி சொல்லிட்டு இருக்காங்க, எடிகட்ஸ் பிச்சைக்காரங்க போய் பைக் ஓட்டிட்டு போறாங்க, அதுவும் ராமோட பைக் எடுத்துட்டு போறாங்க, அதுல போலீஸ்னு வேற போட்டிருக்கு. இவனுங்க வந்து கண்டுபிடிச்சு இடத்த கண்டுபிடிச்சு சொன்னாலும் ஒரு பர்சன்டேஜ் கூட இவங்களுக்கு ஷேரே கொடுக்க கூடாது, நம்பிக்கை துரோகிக அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க நான்சி. சுபாஷ் அர்ச்சனா ரெண்டு பேரும் புல்லட்ல போய்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அந்த சைடு ஆப்போசிட் சைடுல பார்த்தா மூணு கேர்ள்ஸும் ஆட்டோல வந்துட்டு இருக்காங்க. அந்த புல்லட்டை பாத்துறாங்க. ஏ இது அண்ணனோட புல்லட் மாதிரி இருக்குல்ல? ஆமா ஆமா, யாரோ திருடிட்டு போறது பார்த்தா அவங்களே பார்த்தா திருடங்க மாதிரி தான் இருக்கு, ஃபாலோ பண்ணி போலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உடனே என்ன பண்றாங்கன்னா மூணு பேரும் ஆனா அந்த வண்டி ஃபாலோ பண்ணிட்டு போங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்லட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டே மூணு கேர்ள்ஸும் போறாங்க. லைட்டு லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட்னு வளைஞ்சு வளைஞ்சு போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல எங்க புல்லட் போச்சுன்னு தெரியல. ஐயோ புல்லட் எங்க போச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு மூணு பேரும் இறங்குறாங்க. மூணு பேரும் மூணு பக்கம் மூணு ரூட்லயும் அப்படியே பிரிஞ்சு போய் தேட போயிடுறாங்க. அடுத்ததே நம்ம சீதாவை காமிக்கிறாங்க. அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே டெய்லர்ஸ், அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு செஞ்சுதான் கொண்டு வந்திருக்காங்க. அதை எல்லாத்தையும் சாப்பாடு போடுறாங்க. அப்போ வந்து எல்லாருமே சூப்பரா இருக்கு அப்படின்னு ஓஹோ ஆஹான்னு பாராட்டிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மீரா சொல்றாங்க, நானு சீதா செல்வி மூணு பேரும் உங்களுக்காக சமைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா சமையல் சூப்பரா இருக்கு அப்படின்னு டெய்லர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. நாங்க எல்லாரும் ஒற்றுமையா செஞ்சு செஞ்சனாலதான் இது ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நம்மளும் ஒற்றுமையா செஞ்சோம்னா இந்த ப்ராஜெக்ட் சக்சஸா முடியும் அப்படின்னு மீரா சொல்றாங்க. கண்டிப்பா ஒற்றுமையா என்ன செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. மீரா சொல்றாங்க, நைட்டும் பகலுன்னு பார்க்காம வேலை செஞ்சா தான் இந்த ப்ராஜெக்டை நம்ம நல்லா முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாமா செஞ்சிடலாம் விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து சேது கிட்ட சொல்றாங்க மீரா, ஏன்னா இந்த யூனிட்டை நம்ம நிரந்தரமா வச்சுக்கலாம், இவங்களுக்கு வேலையும் கொடுக்கலாம்னா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாமா கண்டிப்பா வேலை கொடுப்பேன், இதவே நம்ம விலைக்கும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. இந்த யூனிட்ல லேடிஸ் மட்டுமே வேலை செய்யட்டும் அப்படின்னு சொன்னோடனே அப்ப நான்லாம் வர முடியாதா அப்படின்னு துரை சொல்றாரு. நீங்க தானே சார் இந்த இதைவே முடிச்சு கொடுத்தீங்க, நீங்க வராம என்ன அப்படின்னு சொல்லி எங்க வேலை செய்யறவங்கள ஒருத்தவங்க சொல்றாங்க. அப்ப எங்க அண்ணனும் வரலாம் அப்படின்னு மீரா சொல்றாங்க. சேதுவை சொல்றாங்க, உங்களுக்கு அண்ணனா அவங்களும் எனக்கும் எங்களுக்கும் அண்ணன் தானே, அவரும் வரட்டும் தாராளமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சுபாஷ் அர்ச்சனாவை காமிக்கிறாங்க. எங்க யாரோ பாத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. வா வா ஓடி போய் ஒளிஞ்சுக்கலாம் ஒளிஞ்சுக்கலாம் அப்படிங்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த யூனிட்ல வேலை செய்யற ஒருத்தவங்க தட்டுல ரெண்டு தட்டத்துல சாப்பாடு கொண்டு வந்து இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஆக்சுவலா பாவம் பிச்சைக்காரங்க சாப்பிட்டோம்னு சொல்லிதான் அந்த அம்மா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடை வேட வாங்கிட்டு அவங்க போன பிறகு நீங்க பாத்தீங்களா பிச்சைக்காரன் நினைச்சுக்கிட்டாங்க நம்மள, என்ன ஒரு தைரியம் அப்படின்னு சொல்றாங்க அர்ச்சனா. ஏன் நம்ம பிச்சைக்கார வேஷத்துல இருக்கோம், அப்ப அவங்க பிச்சைக்காரன் நினைச்சுக்கிட்டாங்க, சூப்பர் வேஷம் சூட் ஆயிருச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. அட ஆமாங்க, சரி சரி வாங்க வாங்க நம்ம போய் நான்சி கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க அர்ச்சனா சுபாஷ். அதுக்கப்புறம் வண்டி எடுத்து அங்க இருந்து வந்துட்டு வேற ஒரு ஸ்ட்ரீட்ல வந்து நின்னுகிட்டு நான்சிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி அதுக்கு முன்னாடியே லொகேஷனை அனுப்பிட்டு தான் வந்து இவங்க கால் பண்றாங்க. கால் பண்ணி விஷயத்தை பூரா சொல்றாங்க. இதை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்றாங்க. குடுங்க குடுங்க போன அப்படின்னு சொல்லி சுபாஷ் கிட்ட அர்ச்சனா வாங்கி இந்த ஷேர் கண்டிப்பா கொடுத்துருவேல்ல அப்படின்னு கேக்குறாங்க. ஆ ஆ கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க இருந்து மூணு கேர்ள்ஸ் இவங்களை கண்டுபிடிச்சிடறாங்க. இதோ அங்க நின்னுட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் வர்றாங்க. ஓ இவளுக்கு எதுக்கு இங்க வந்தாளுங்க அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. நான்சியோட காலை கட் பண்ணாமே பேசிக்கிட்டு இருக்காங்க அர்ச்சனா. த்ரீ கேர்ள்ஸ் சொல்றாங்க, இது எங்க அண்ணனோட வண்டி, போலீஸ் வண்டியவே எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எங்க அண்ணன் யாருன்னு தெரியுமா, ஐபிஎஸ், நீங்க என்ன இப்படி போலீஸ் வண்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எங்க அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சது நீங்க அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு மூணு பேரு கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. இதுல வேற பிரியா சொல்றாங்க, எங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க சும்மாவே விட மாட்டாங்க உங்களை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அட நான் தான் உங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்றாங்க. புரியலையா அப்படின்னு சொல்லி பாக்குறப்பதான் தெரியுது, அட நீங்க அப்பா அம்மா, நீங்க எதுக்கு இந்த கெட்டப்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது போச்சு போ சொதப்பிக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இவளுக்கு மூணு பேரும் முதல்ல எதுக்குடா அங்க போனாங்க அப்படின்னு போன்ல பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே நான்சி டென்ஷனா இருக்காங்க. அப்போ எதுக்கு வந்தோம் அப்படின்னு யோசனை பண்றாங்க. ஆ சாமி கும்பிட வந்தோம், இந்த நான்சி இருக்கல சீக்கிரம் லண்டன் போகட்டும்னு சொல்லிட்டு கோயில்ல பிச்சை எடுக்கிறோம்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு அர்ச்சனா சொல்றாங்க. ஓ அப்படியா, சூப்பர்மா, செம்ம காரியம் பண்ணிருக்கீங்க, வாங்க வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போய் கோயில உட்கார வச்சு பிச்சை எடுக்க வச்சிடுறாங்க. இதுல வேற பக்கத்துல உட்காந்துருக்க பிச்சைக்காரன் அர்ச்சனாவை பார்த்து சைட் அடிச்சுட்டு கண் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் பார்த்துட்டு செம்ம கடுப்புல இருக்காங்க அர்ச்சனா. அடுத்தது அந்த டெய்லரிங் யூனிட்டை காமிக்கிறாங்க. அங்க ராம் வந்திருக்காங்க. ராம் வந்து பேசிட்டு இருக்கும்போது ராம் தம்பி அப்படின்னு அந்த ஒரு அக்கா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சாரி சாரி சார் அப்படிங்கும். அக்கா நான் அங்க இருக்கும்போது என்னை எப்படி கூப்பிட்டீங்களோ அதே மாதிரி ராம் தம்பினே கூப்பிடுங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க ராம் தம்பி அப்படின்னு சொன்னோடனே ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம ராம்க்கு அசிஸ்டண்டா இருக்க ஒருத்தரை வந்து அந்த போட்டோ கொண்டு போய் மாட்ட சொல்றாங்க. என்ன போட்டோ பாஸ் அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம சீதா இரு அப்படின்னு சொல்லிட்டு மாட்டினோடனே பார்த்தா அது மகாவோட போட்டோ. ராம் சொல்றாரு, சித்தியோட ஆத்மா வந்து நமக்கு உத்வேகத்தை கொடுக்கும், கண்டிப்பா இந்த ப்ராஜெக்டை நல்லபடியா முடிக்கிறதுக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா பாஸ், உங்க சித்தியோட போட்டோ பார்த்தா தான் ரத்தம் கொதிக்குது, நம்ம நல்லா வேலை செய்வோம், எங்களுக்கு இந்த இது வரலையா, ஐடியா வரலையா அப்படின்னு சொல்லி சீதாவும் சொல்றாங்க. சேது சொல்றாங்க, ஆமா ஆமா எங்களுக்கு இந்த ஐடியா வரலையா அப்படிங்கிறாங்க. நீங்க சீக்கிரம் ப்ராஜெக்டை முடிக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த ஐடியா வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ராம். அதுக்கப்புறம் சித்திக்காக ஒரு நிமிஷம் வேண்டிக்கலாம்னு சொல்லிட்டு மகாக்காக வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க சீதா. அதுக்கப்புறம் ராம் சொல்றாரு, அக்கா நீங்க எல்லாரும் தான் நாங்க தனித்தனியா நின்றுட்டு இருந்தப்போ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னோன்னே இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா மீரா சொல்றாங்க, ராம் இப்ப நல்லா பேசி பழகிட்டா அப்படின்னு துரை சொல்றாரு, இதெல்லாம் யாரோட ட்ரைனிங், நம்ம சீதாவோட ட்ரைனிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சேது சொல்றாரு, அவன் எப்பயுமே கரெக்டா தான் இருக்கான், நம்ம தான் புரிஞ்சுக்கல, இல்ல இல்ல நான் தான் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது அர்ச்சனாவை காமிக்கிறாங்க. நல்லா பிச்சை போடுங்கன்னு சொல்லி சத்தம் போட்டு கேட்டா தானே பிச்சை போடுவாங்க அப்படின்னு சொல்லி மூணு கேர்ள்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களும் சத்தம் போட்டு பிச்சை பிச்சைன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அம்மா வந்து காசு போட்டுட்டு, ஏன் உன் கை கால்லாம் நல்லா தானே இருக்குது, இங்க எதுக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்க, போய் வேலை ஏதாச்சும் செய்யலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. போப்போ ஒரிஜினல் பிச்சைக்காரி அப்படின்னு பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க அர்ச்சனா. அதுக்கப்புறம் அந்த ஒருத்த சைட் அடிச்சுட்டு கண்ணடிச்சிட்டே இருந்தாலும் அவனை பார்த்துட்டு, எங்க அங்க பாருங்க அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு அப்படின்னு திட்டுறாங்க. அப்பா அந்த ஆள் சொல்றான், அந்த பிச்சைக்காரன் I love you அப்படின்னு வேற சொல்றான். போடா பிச்சைக்காரா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் நம்ம இங்க இருந்தோம்னா வேலைக்காகாது, வாங்க கோயில்ல போய் காசை போட்டுட்டு நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ள போறாங்க. அடுத்து ராம் வந்து அங்க ஸ்டிச் பண்ணிட்டு இருக்க துணி எல்லாத்தையுமே செக் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோடு முடியுது.